ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா இன்னைக்கு போட்ட பதிவில் ஒரு பொண்ணு வந்து கேட்டிருந்தாங்க, அம்மா நீங்கள் பீட்ஸ் போட்டுக்கிறீங்களே அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த பாசியை பற்றி கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு பீட்ஸ் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது சம்மந்தமாக கொஞ்சம் ஜுவல்ஸ் கூட நான் வச்சுருக்கேன். ஆனால் இந்த நான் பதிவுகள் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணப்போ அது வேண்டாம், நிறைய சாரீஸ் எடுத்தேன், அதுக்கு மேட்சிங் கலர்ஸில் கொஞ்சம் பீட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து தான் நான் ரெகுலராக ஒவ்வொரு பதிவுக்கும் என்ன சாரீ கல் கட்டுறனோ அதுக்கு மேட்சாக நான் பீட்ஸ் போடுறேன். எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும், அதனால தான் நான் போடுறேன். ஆனால் இதை நான் ஏன் போடுறேன்னு சொல்லி உங்களை யோசிக்க வச்சாங்க பார்த்தீங்களா? ஏதோ ஒரு காரணம் இருக்குது போல இருக்குது அவங்க பீட்ஸ் போடுறது, அதனால தான் அவங்க ரெகுலராக பீட்ஸ் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சு யோசிச்சிங்க பார்த்தியா? அதுதான் மூட நம்பிக்கைன்னு சொல்லி சொல்கிறதுமா, புரிஞ்சதா? ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அவங்க பீட்ஸ் போடுறதுனால தான் அவங்களால நல்லா பேச முடியுதா அப்படியெல்லாம் நீ நீங்களை யோசிக்க வச்சாங்க பார்த்தீங்களா? அதுதான், இது பண்ணால் இது நடக்கும், அது பண்ணால் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை உங்கள் மண்டைக்குள்ளே ஏற்றுறாங்க, புரிஞ்சுதா? இதுதான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் பதிவே போடுறேன். ஆனால் ஏன் பீட்ஸே நீ எதுக்கு போடுற அப்படின்னு உங்களை கேட்க வச்சுட்டாங்க, ஓகேங்களா? இது வந்து மாறவே மாறாதுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் ரெகுலராக நான் போட்டுகிட்டே தான் இருப்பேன்.